வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிடத்தில் நம்மளுடைய உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம் பார்க்கலாம். அதாவது பலம் பெறக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். நம்ம அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாதத்திலிருந்து நம்மளுடைய உச்சி தலை முதல் பாதம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். இதுல இருக்கின்ற அனைத்து உறுப்புகளுக்கும் ஒரு ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இதுல உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது மேற்கொள்ள வேண்டாம். நம்ம வந்து வெறும் தரையில இந்த பயிற்சிகள் செய்வது தவறு. பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இப்போ உதாரணத்துக்கு ஆசனங்கள் செய்து கொண்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கிற பட்சத்துல சாந்தி ஆசனம் என்பது செய்யலாம். இப்போ ஒரு ஆசனம் செய்து முடித்த பிறகு உடனே வந்து இன்னொரு ஆசனம் செய்யலாமா என்ற ஒரு பட்சத்துல அந்த ஒரு ஆசனம் செய்து முடித்த பிறகு ஓய்வு எடுத்த பிறகு அடுத்த ஒரு ஆசனம் செய்வது என்பது நல்லது. இப்போ ஒரு ஆசனம் செய்வதற்கு முன்பாக நம்மளுடைய உடலுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்று பார்ப்பது நல்லது. அதே போல அந்த ஆசனம் முடித்த பிறகு உடல்ல எது போல மாறுதல்கள் இருக்கிறது என்பது கவனிக்க வேண்டும். அதாவது அப்பதான் அந்த ஆசனத்துடைய பலனை நம்ம எதிர்பார்க்க முடியும். கண்டினியூவா நம்ம வந்து ஆசனங்களை செய்து கொண்டு இருக்கும் பொழுது உடல் சோர்வாக வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல ரொம்ப டயர்டாகிற போல ஆசனங்கள் மேற்கொள்வது தவறு. ஒரு ஆசனம் செய்யும் பொழுது அந்த ஓய்வு என்பது மிக முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது, அதாவது பின்புறமாக வளையக்கூடிய நிலையில ஆசனங்கள் செய்வது என்பது முக்கியமான ஒன்று. இப்போ எனக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைனல் கார்ட்ல ப்ராப்ளம் இருக்கிற பட்சத்துல ஃபார்வர்ட்ல நின்று கொண்டு முன்னால வளையக்கூடிய பயிற்சிகள் மேற்கொள்வது தவறான ஒரு விஷயம். அவர்கள் வந்து பின்புறமாக வளைவது என்பது நல்லது. யோகாசனம் என்பது பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றிலும் தாராளமாக பயிற்சிகள் என்பது செய்யலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் எடுத்த பிறகு யோகாசனம் செய்வது நல்லது. அதாவது தண்ணீர் குடித்த உடனே யோகாசனம் செய்ய வேண்டாம். ஒரு 10 நிமிடம் இடைவெளி கழித்த பிறகு நீங்க ஆசனங்கள் என்பது செய்யலாம். இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கால்களை கொண்டு வரோம். இப்போ இந்த நிலைக்கு வந்த பிறகு உங்களுடைய உடல்நிலை என்பது மேல உயர்த்துறோம். இதுல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இது வந்து ஒரு வார்ம் அப்னு பார்க்கலாம். ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். மேல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இதுல கால்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஷோல்டர் லெவல்ல இருக்கலாம். அதாவது இந்த ஸ்தானத்துல இருக்கும்.
இப்போ ஆசனம் பார்க்கலாம். இப்போ கால்கள் இது போல கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்த பிறகு கைகள் இப்படி இருக்கட்டும். மெதுவா மேல உயர்த்துறோம் நம்மளுடைய உடம்ப. சாதாரண மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை இருக்கலாம். 25 எண்ணிக்கை என்பது பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7. இப்போ மெதுவா டவுன் பண்றோம். இப்போ இரண்டாவது சுற்று பார்க்கலாம். இதுல உங்களுடைய கால்களை இது போல லாக் பண்ணலாம், தவறு இல்லை. உங்களால எது முடிகிறதோ அதை செய்யலாம். இப்போ என்னால இந்த நிலையை செய்ய முடிகிறதா செய்யலாம். லாக் பண்ண முடிஞ்சா லாக் பண்ணலாம். அதாவது இது போல பிடிக்கிறதா இருந்தா பிடிக்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை செய்யணும். இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய பாதம் இந்த இடம், அதே போல இந்த ஸ்தானமும் சரி, மூட்டு பகுதி, தொடை பகுதி, உங்களுடைய இடுப்பு ஸ்தானம், முதுகு பகுதி, இருதயம், நுரையீரல், உங்களுடைய தைராய்டு கிளாண்டு, அந்த மூளை பகுதி. இப்போ அந்த ஆசனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா சேது பந்தாசனம். அதாவது ஒரு பாலத்தை போல இந்த ஆசனம் இருப்பதனால இதற்கு இந்த பேருன்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஆசனம் செய்யும் பொழுது உடல் முழுவதும் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது உங்களுடைய பாதம் பகுதியும் சரி, உங்களுடைய கால் பகுதி, தொடை பகுதி, இடுப்பு ஸ்தானம். அதே போல நம்மளுடைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூட்ரஸ்க்கு உண்டான ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல விந்து அணுவை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும். அதே போல தொடையில இருக்கின்ற தேவையில்லாத கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் குறையும்.
அதே போல நம்மளுடைய ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை. மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. இருதயமும் சரி நுரையீரலும் சரி நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய சுவாசம் என்பது சீராக்கக்கூடிய ஒரு நிலை. ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இது போல பிரச்சனைகள் வராது. அதாவது நம்மளுடைய உடல் ஸ்தானம், நம்முடைய முன்புற ஸ்தானம் என்பது இந்த அளவு விரியக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த பகுதி விரிவடையும் பொழுது நம்மளுடைய நுரையீரலுக்கும் சரி இருதயத்துக்கும் சரி பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது, முதுவலிக்கு ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலை, நம்மளுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை. அதே போல நம்மளுடைய மூளைப்பகுதி ரத்த ஓட்டம் வந்து சீராக செல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கலாம். இந்த ஆசனத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம், ஒரு அற்புதமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள் செய்யலாம். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் தான் ஆகும். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆசனம். இது செய்து கொண்டு வரும்பொழுது பலன் உங்களுக்கு கண்டிப்பா நல்லா ரியலைஸ் பண்ணலாம். அதாவது இந்த பகுதி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழுத்தக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். அப்போ நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் உண்டு. அதே போல கிட்னி ஸ்டோனுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சீர் செய்யக்கூடிய ஒரு நிலையாகவும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.